ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு புதனில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு ஆனந்தமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. வெகு நாட்களாக கைகூடி வராத காரியம் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நிச்சயமாக நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. பிறகு உனக்கு வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. நீ கேட்ட வரம் ஒன்று நான் நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். நல்லதொரு வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுக்கப் போகிறேன். சற்று பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்மவினையின் காரணமாக இப்போது அனுபவித்து வருகிறாய். பல உறவுகளிடத்தில் அவமரியாதை, எதிர்ப்புகள் என நீ அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது நான் தானே. அதுவும் என் பொறுப்பு தானே. உனது வம்சாவழி நன்றாக செழிக்கப் போகிறது, கவலைப்படாதே. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உன் நல்ல குணம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பல்லவா? ஆகவே நான் ஒன்று சொல்கிறேன், தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. தன்னம்பிக்கை பொறுமையை மட்டும் என்றுமே இழந்து விடக்கூடாது. நான் இருக்கிறேன், உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு என்றும் நான் இருப்பேன். உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நாளை நல்லதொரு புதனில் நீ இழந்த அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. இதோ கடந்து போன கடினமான நாட்களிலும் எனக்கு அன்புடன் அமுது படைத்து உன்னை நினைத்து நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெறுகிறது. என் சாய் இருக்கும் என் வாழ்வில் எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. ஆகவே உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு விடை தெரியாத கேள்விதான் கிடைக்கும். எப்போதும் சிரிப்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும்.
கவனத்தோடு இரு, பயந்து விடாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். அதே நேரத்தில் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணிவிடாதே. உன் மனம் வேதனை அடைவதை நான் அறிவேன். இந்த சாயப்பா சொல்வதை கேள். நம்பிக்கை வை, பொறுமையாக இரு. நான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்வேன். என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? சாயி சாயி என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் எப்படி கைவிட்டு சென்று விடுவேனா? நிச்சயமாக இல்லை. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்லமே. அந்த நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய். 1000 பேரிடம் சென்று நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப்போவது இந்த சாயப்பா நான் மட்டும்தானே. எந்த சூழ்நிலையிலும் உன் சாய்பாபாவின் பார்வை உன் மீதேதான் இருக்கும். நீ எந்த திசையில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலும் இருந்தாலும் சரி, என் பார்வை உன் மீதுதான் இருக்கும். உன் கஷ்ட காலத்திற்கு கூடிய விரைவில் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன், கவலைப்படாதே. நீ எனக்கு ஒரு படி நடந்தால் நான் உனக்கு 100 படி நடப்பேன். உன் மனது உடையும் நிலையில் வந்தாலும் ஒருபோதும் கலங்கக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை வெறுத்தவர்கள் முன்பு விஸ்வரூபமாக எழச் செய்கிறேன். கவலைப்படாதே, பொறுத்திருந்து பார். உன் கஷ்டத்தை உன்னை விட நன்கு அறிந்து உன் சாயப்பா நான் தானே. நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலைப்படாதே. துணிந்து நில். உனக்காக நான் இருப்பேன், உனக்கு துணையாக நான் இருப்பேன். எதையும் நீ வெல்வாய் இலகுவாக என் துணையோடு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. மன வலிமையோடு ஒரு சில மன வலிகளை கடந்து செல்வதுதான் சிறப்பு. மரியாதையின் மதிப்பு தெரியாதவர்களுக்கு அதிக மதிப்பு கொடுத்தோமென்றால் மனதில் மனவேதனை தான் நமக்கு மிச்சமாகும். புரிகிறதா? எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு மனிதன் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. நீ மனதில் என்ன நினைக்கின்றாயோ அதுதான் உன் செயலில் வெளிப்பாடு ஆக இருக்கும். நீ நல்லதை நினைத்தால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை நல்ல விதமாக பார்ப்பார்கள். உன்னை சுற்றி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அதே நேரத்தில் உன் மனதில் எதிர்மறை, அதாவது கெட்டதையே நினைத்து பார்ப்பவர்களை எல்லாம் கெட்ட கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அதே திசை உன்னிடம் திருப்பி வரும். ஆகவே நீ செல்லும் பாதையில் உன் தேடலிலும் உன் தேவையிலும் தெளிவாக இருக்க வேண்டும். எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைத்து விடாதே.
பிறகு தன்மானமே இழக்க நேரிடும். நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காகவே ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஒரு ஓடு, காத்திருக்க பழகிக்கொள். நீ நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நிதானம் மிகவும் அவசியம். நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியம். ஆகவே எல்லோருடைய வாழ்க்கையிலும் வாழ்வது எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும், அது யாராக இருந்தாலும் சரிதான். ஏனென்றால் அவர்கள் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்களே இல்லாமல் போகும். நீ நினைத்துப்பார், சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும், ஆனால் அது உன்னுடைய தவறல்ல. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை என்ன தெரியுமா? நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக நல்லதொரு அற்புதங்கள் நாளை காலை பொழுதில் நிச்சயமாக நடக்கும். நாளை புதனில், நல்லதொரு புதனில் உனக்கானது பல அற்புதங்கள் நடக்க காத்திருக்கிறது. கண்டதை போட்டு குழப்பாமல் நிம்மதியாக தூங்கு. உன் சாயப்பா இருக்கிறேன் உனக்காக. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.